இசையமைப்பாளர் சங்கர் கணேஷ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. விவரங்களோடு இணைந்திருக்கிறார் செய்தியாளர் ராஜா. ராஜா வணக்கம். இசையமைப்பாளர் சங்கர் கணேஷ் அவருடைய உடல்நிலை தொடர்பான நிலவரம் என்னவாக இருக்கிறது, விவரங்கள் என்ன?
வணக்கம். அதாவது தமிழ் சினிமாவில் இரட்டையர்கள் கூட்டணியில் எத்தனையோ இயக்குநர்கள், இசையமைப்பாளர்கள் என பலரை சந்தித்தோம். அதேபோல் விஸ்வநாதன் ராமமூர்த்தி, சந்திரபோஸ் தேவா என அந்த பட்டியல் பெரிதாக போ போற்றப்படும் வரிசையில் சங்கர் கணேஷ் கூட்டணி பெரிதாக ஹிட் பாடல்களை கொடுத்திருந்தார்கள். தன் இசை கூட்டாளி சங்கர் மறைந்த பிறகும் தனது பெயரை சங்கர் கணேஷ் என பெருமையுடன் இன்று வரை அழைத்து அவரோட நினைவாற்றலாக சங்கர் கணேஷ் என்ற பெயரை அவர் வைத்துக் கொண்டார். ஆஹ் இந்த கணேஷ் அவருடைய உடல், அவருக்கு வயது எண்பது. இன்று காலை வடபழனியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனையில் மூச்சுத்திணறல் காரணமாக அவர் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து மருத்துவ கண்காணிப்பில் அவர் சிகிச்சை பெற்று வருகிறார். எம்ஜிஆர் காலத்திலிருந்து பல பாடல்களை அவர் வந்து இசையமைத்திருக்கிறார். மேலும் எண்ணற்ற பல எழுபதுகளில் எண்பதுகளில் உள்ள நடிகர்களுக்கு அப்படங்களில் அவர் வந்து இசையமைத்திருக்கிறார். இந்த நிலையில் உடல்நலை குறைவு காரணமாக தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். அவருடைய மகனும் நடிகருமான ஸ்ரீ கணேஷ் பல படங்களில் நடித்திருக்கிறார். தற்போது சின்னத்திரை சீரியல்களிலும் தொடர்ந்து பல கல் கதாபாத்திரங்களில் நடித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி ராஜா.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.